kovai மாநகராட்சியின் வார்டு எண் நாற்பத்தி நான்கில் உள்ள சாஸ்திரி வீதியில் மழைநீர் வடிகாலில் தூர்வாரப்படுவதை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அள்ளி போடுறாங்கம்மா, அது மறுபடியும் டிச்சில் தான் விழுகுதும்மா.
உடனடியா வண்டி எடுக்க சொல்லியிருக்கேம்மா. வண்டியில உடனடி
காஞ்சதுக்கு அப்புறம் கூட எடுக்கலாம், ஆனா எல்லாம் அதுலயே விழுகுது, எடுக்க மாட்டேங்கிறாங்க.
கரெக்டுமா. அதனால இன்னைக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்னா, இப்ப இன்னைக்கு முடிஞ்சா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள, இல்ல நாளைக்கு காலையில வண்டி வந்து எடுக்கும். நானே கூட நின்று இதெல்லாம் எடுத்துடுறேம்மா. நானே வரேன், அப்பதான் சரியா இருக்கும். பண்ணி கொடுக்குறேம்மா, பண்ணி கொடுக்குறேன்.
இதனையடுத்து மாமன்ற உறுப்பினர் மழைநீர் வடிகாலில் தூர்வாருவதை மேற்பார்வையிட்டு மறுநாளை அதை அப்புறப்படுத்தும் பணியையும் உடனிருந்தே செய்தார். Nachimuthu layout, Ramasamy layout, Nataraj layout, மூன்றாவது குறுக்கு தெரு, நான்காவது குறுக்கு தெரு, சின்னம்மாள் வீதி, மாயக்காள் வீதி, காணக்கால் வீதி, கருப்புசாமி வீதி, சிவகுமார் வீதிகளில் மர இலைகள், குப்பைகள் மற்றும் சாலையோர முட்புதர்களையும் அகற்றி சுத்தம் செய்யப்பட்டது. சுகாதாரத்துறை அலுவலர்களுடன் ஆலோசனை நடத்தி தொடர்ந்து சுத்தம் செய்யும் பணிகள் நடைபெறுவதற்கான திட்டமிடலும் நடந்தது. இந்த நேரத்தில் மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ராணியம்மா என்ற ஏழை பெண்மணி தன்னுடைய ஈழக்குரலால் காய்கறிகள் விற்பனையில் திணறி வந்தார். வியாபாரம் செய்ய முடியாமல் பல்வேறு பாடுகளை சந்தித்த அவர் வார்டு கவுன்சிலர் டாக்டர் காயத்ரி அவர்களின் கவனத்திற்கு வந்தார். அவருக்கு உதவ நமது கவுன்சிலர் ராணியம்மாவின் போர்பிட்டல் ஸ்பீக்கரை கொண்டு தாமாக காய்கறி வியாபாரி போல குரலை பதிவு செய்து அந்த ஆடியோவை ராணியம்மாவிடம் வழங்கியதில் தற்போது அந்த ஒலியுடன் தைரியமாக வியாபாரம் செய்து வருகிறார். மாற்றத்தை ஏற்படுத்தும் மனிதநேய சேவையின் உண்மையான எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வு அமைந்துள்ளது.
அம்மா உங்க பேர் என்னங்க? ராணி மேடம். அம்மா ராணிமா, வண்டி வந்திருக்கேன். கீரை, சொரக்காய், கொத்தவரங்காய், மேரக்காய், கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பாவக்காய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, பரங்கிக்காய் சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்க. வெயிலா இருக்கு, நான் நடந்து தள்ளு வண்டியில வந்துட்டு இருக்கேன். சீக்கிரமா வந்து எல்லாரும் வாங்கிக்கோங்க. கம்மியான விலையில ஆரோக்கியமான காய்கள் உங்க வாசப்படியில கொண்டு வந்திருக்கேன். ராணிக்கா வண்டி வந்திருக்கேன், சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்கம்மா. ராணிமா வண்டி வந்திருக்கேன். கீரை, சொரக்காய், கொத்தவரங்காய், மேரக்காய், கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பாவக்காய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு, பரங்கிக்காய் சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்க.